ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஒரு பத்தே நிமிஷத்துலேயே செய்யக்கூடிய நல்ல ஸ்பெஷலான ரெண்டு பிரசாதம் ரெசிபிஸ் தாங்க பார்க்க போகிறோம். முருகனுக்கு ரொம்பவே பிடிச்ச திணை மாவில் செய்யக்கூடிய திணை புட்டமுதும் கூடவே திணை லட்டும் எப்படி பண்ணலான்றது பார்த்துடலாம். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. ஃபஸ்ட்டு திணை புட்டு எப்படி பண்ணலான்றது பார்த்துடலாம். இந்த திணை புட்டு செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு திணை மாவு எடுத்திருக்கேன். திணை மாவுக்கு நீங்கள் வந்து கேழ்வரகு மாவு மாதிரி கடைகள்லேயே கிடைக்குங்க, அப்படியே வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து திணை வாங்கி நல்லா கழுவி காய வச்சு லேசாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் பொடி பண்ணியும் எடுத்துக்கலாம். நான் வந்து கடையிலேயே திணை மாவுன்னே வாங்கியிருக்கேன். ஒரு கப் மாவை வாணலியில் போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்தெடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு ரெசிபியுமே பார்த்திங்க அப்படின்னா பிரசாதத்துக்கு மட்டும் கிடையாதுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்து அப்பப்போ ஸ்நாக்ஸாக எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்பவே ஹெல்த்தியானது. மாவை நல்லா வறுத்துட்டு இப்போ ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு கால் கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாக லேசாக சூடு இருக்க தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு தெளித்து விட்டு இந்த மாதிரி பெசரி விட்டுக்கோங்க. நம்ம சாதாரணமாக அரிசி மாவுலலாம் புட்டு செய்வோம் பார்த்திங்களா, அதே மாதிரி தான். நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு தெளித்து விட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கையில் இப்படி அழுத்தி அழுத்தி இப்படி வந்து கலந்து விட்டுக்கோங்க. மாவுடைய பதம் செக் பண்ணுறதுக்கு நீங்கள் கையில் எடுத்து இப்படி பிடிச்சிங்கன்னா நல்லா பிடிக்க வரணும். இன்னும் கொஞ்சம் லேசாக தண்ணி விட்டுக்கலாம். வெது வெதுப்பான தண்ணி சேர்த்தாலே போதும். பாருங்கள், இப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ நான் கையில் எடுத்து பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பதத்தில் மாவு இருக்கணும். இப்படி விரல்களால் அழுத்தி விட்டிங்கன்னா உடையணும். இப்போ புட்டு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வில் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு ஸ்டீமர் பிளேட்டில் இந்த ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை போட்டுக்கிறேன். நீங்கள் இட்லி தட்டில் ஒரு துணியில் போட்டு போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்டீமர் பிளேட்டில் இந்த மாவை போட்டு ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரத்தை வச்சு அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா சூடாகட்டும். தண்ணி சூடானதும் இந்த ஸ்டீமர் பிளேட்டை உள்ளே வச்சு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஏழு எட்டு நிமிஷம் மாவு வெந்தாலே போதும். ஒரு ஏழு எட்டு நிமிஷம் மாவு நல்லா வெந்ததும் திறந்து பார்த்தீங்க அப்படின்னா கையில் இப்படி எடுத்து பார்க்கும்போது நல்லா திரிக்க வரும். இந்த அளவுக்கு மாவு வெந்திருந்தால் போதும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே பவுலில் மாற்றிடுங்க. இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை, ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல், ஒரு ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கை பொறுக்கலை அப்படின்னா நீங்கள் ஒரு கரண்டி வச்சே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. அந்த நாட்டு சக்கரை எல்லா பக்கமே நல்லா மிக்ஸ் ஆகணும். ஈவனாக எல்லா பக்கம் நல்லா மிக்ஸ் ஆனதும் கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய்யில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு அந்த வறுத்த முந்திரி பருப்பு இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக திணை மாவில் செ செய்யக்கூடிய திணை புட்டு, அதாவது puttamudhu ready ஆயிருச்சு. திருச்செந்தூரில் ரொம்பவே விசேஷமான பிரசாதம் இதுங்க. நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. அந்த ஒரு ஸ்பூன் நெய்யோடவே சேர்த்து நல்லா கலந்துருங்க. நல்லா சத்தான நல்லா சுவையான திணை puttamudhu ready ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது இதே திணை மாவில் நம்ம வந்து லட்டு, அதாவது உருண்டை எப்படி பண்ணலான்றதை பார்த்துடலாம். இது செய்கிறதுமே ரொம்பவே சுலபம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ரெண்டு கப் அளவுக்கு திணை மாவு எடுத்திருக்கேன். இது நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நீங்கள் கடைகள்லேருந்து இந்த மாதிரி மாவு வாங்குறதா இருந்தால் நல்லா வறுத்துட்டு நீங்கள் ஒரு நல்லா சூடாக ஆறுனதும் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா டக்குன்னு எப்போ வேணுமோ அப்போ வந்து நம்ம இந்த புட்டோ அல்லது இந்த உருண்டையோ நம்ம செஞ்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து நல்லா சூடாகணும். அது வரைக்கும் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு கப் எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த திணை உருண்டை வந்து நீங்கள் ஒரு தடவை செஞ்சு வச்சிங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு நாள் வரைக்குமே கெடாமல் இருக்கும். இதே புட்டுன்ற போது உங்களுக்கு அன்றைக்கே நம்ம வந்து பயன்படுத்திடணும். அதை நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது வந்து வேறொரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். ரெண்டு கப் மாவு எடுத்திருக்கேன். இந்த திணை மாவுலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்கும். அதனால் இதில் இனிப்பு சேர்க்கும்போது கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லத்தை போட்டுக்கலாம். கூட ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி வெல்லத்தை நல்லா கரைச்சி விட்டுருங்க. தண்ணி அதிகமாக விட்டுற வேண்டாம், நம்ம உருண்டை பிடிக்க போகிறோம். அதனால் தண்ணி கொஞ்சமாக மட்டும் ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பித்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெள்ளை தண்ணியை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். உருண்டை வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் கருப்பட்டியில் செய்கிறதா இருந்தால் கூட செஞ்சுக்கலாம். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. கொஞ்சம் லேசாக கொதி வரட்டும். கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெள்ளை தண்ணியை வேற ஒரு பவுலில் மாற்றிட்டு வடிகட்டி நான் இப்போ இதில் எடுத்துக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க திணை மாவை இதில் சேர்த்துடலாம். இங்கிலீஷில் இது வந்து ஃபாக்ஸ்டெயில் மில்லட்டுன்னு சொல்லுவாங்கங்க. சிறுதானியத்தில் வர ஃபாக்ஸ்டெயில் அப்படின்ற பேர். இப்போ மாவை சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணும்போது இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கலாம். இது கட்டி எதுவும் கட்டாது, ரொம்ப சுலபமாக மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கிறேன்.
தேன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது கூடவே ஒரு ஏலக்காயை வந்து பொடிச்சு இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா வேகட்டும். இந்த வெள்ளை தண்ணியோடு சேர்ந்து இந்த மாவு நல்லா வெந்துடும். ஓரளவுக்கு வானலில் ஒட்டாமல் நல்லா மிக்ஸ் ஆகி வரும்போது நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் நெய் எதுவும் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லைங்க. பாருங்கள், எல்லாம் ஒன்றா கலந்து நல்லா வந்துருச்சு. இப்போ இதில் ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் பொடிச்சு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். இந்த அளவுக்கு நல்லா மாவு வெந்து மிக்ஸ் ஆகி வரணும். திணை மாவில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. நம்ம வந்து நார்மலாக கேழ்வரகு மாவு, கோதுமை மாவு இது மட்டும்தான் நம்ம சமையலில் நம்ம வீட்டில் வந்து பயன்படுத்துகிறோம். ஆனால் அந்த திணை மாவு, சோளம் இது எல்லாத்துலேயுமே நிறைய சத்துக்கள் இருக்குது. இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு ஓரளவுக்கு சூடு ஆறி வந்ததும், கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்ததும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சுலபமாக திணை லட்டு, தேன் கலந்த திணை லட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா உருண்டைகளும் நம்ம உருட்டி எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக ரெண்டு விதமான பிரசாதம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி வச்சு நல்லா சூடு ஆறுனதும் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாங்க. இது ஒரு நாலஞ்சு நாள் ஆனாலுமே கெடாது. கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த திணை லட்டும் கூடவே இந்த திணை புட்டும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas kitchen ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.